Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆன்லைன் மூலமாக எடுக்கக்கூடிய நத்தம் A REGISTER, அதாவது ஆ பதிவேடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆவணத்தில் என்னென்ன தகவல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. இதில் இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வந்ததுமே பார்த்தீங்கன்னா Tamil Nadu government portal e services of land records அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இது ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகமோட பேஜ் வந்துடும். இதில் அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே A REGISTER, அதாவது ஆ பதிவேடு விவரங்களை பார்வையிட ஊரகம் மற்றும் நத்தம் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இதில் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் மாவட்டம் ஃபஸ்ட்டு நீங்கள் மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கங்க. நான் மாவட்டம் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது வட்டம், வட்டம் செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து கிராமம், எந்த கிராமமோ நீங்கள் அந்த கிராமம் செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்தது நில வகை அப்படின்னு இருக்கும், ஊரகம் நத்தம் அப்படின்னு இருக்கும். நான் இப்போ நத்தமோட A REGISTER தான் பார்க்க போகிறோம். அதாவது நத்தம் நான் கொடுத்துட்டேன், செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து புலையன், என்னோடய புலையன் வந்து கொடுத்துட்றேன். ஸோ புலையன் எனக்கு தெரியும், அதாவது புலையன் அப்படிங்கிறது சர்வே நம்பர், சர்வே நம்பர் கொடுத்துட்டேன். அடுத்து சப்டிவிஷன் நம்பர், சப்டிவிஷன் நம்பர் நம்ம இங்கே கொடுத்துட்றோம், அதாவது உட்பிரிவு எண் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு கீழே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மதிப்பை உள்ளிடவும் அப்படின்னு இருக்கும். அதாவது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை நீங்கள் அப்படியே டைப் பண்ணிக்கங்க. ஸோ பார்த்து டைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சமர்ப்பி அப்படின்னு இருக்கும், நீங்கள் சமர்ப்பி கொடுத்துருங்க. சமர்ப்பி கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு A REGISTER வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஆ பதிவேடு விவரங்கள் நத்தம் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த நத்தம்னு வந்தால் மட்டும்தான் ஸோ அது நத்தமா அல்லது ஊரகமா அப்படின்னு நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ ஊரகம்னா நார்மலாக வரும், நத்தம் அப்படின்னா இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கும். ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம கொடுத்தது தான் நம்மளோட மாவட்டம், அடுத்தது வட்டம், அடுத்தது கிராமம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் உள்ள பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புலையன், அதாவது சர்வே நம்பர், நம்மளோட சர்வே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது சப்டிவிஷன் நம்பர், அதாவது உட்பிரிவு அப்படின்னு சொல்லுவோம், அந்த உட்பிரிவு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பழைய புலையன் நம்பர், அதாவது பழைய புல மற்றும் உட்பிரிவு நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி இருந்தது survey number plus subdivision number கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தா பகுதி, எந்த பகுதியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அரசா அல்லது ரயத்துவாரியா அப்படின்னு இருக்கும். ரயத்துவாரின்னு தான் இருக்கும். ஏன்னா இது மனைகள் சம்மந்தமான நத்தம், குடியிருப்பு சம்மந்தமான எதுனாலுமே ரயத்துவாரி அப்படின்னு தான் வரும். ஸோ அதாவது கீழே பார்த்தீங்கன்னா நிலத்தின் வகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ரயத்துவாரி மனை. ஸோ பட்டா வழங்கப்பட்ட, அதாவது தனிநபருக்கு ஒரு நத்தம் பட்டா வழங்கப்பட்ட ஒரு ஆ பதிவேடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ தனிநபருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நத்தம் பட்டா வழங்கப்பட்ட ஒரு ரயத்துவாரி மனை தான். ஸோ அதுதான் நிலத்தின் வகைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மண் பயணமும் ரகமும் அப்படின்னு இருக்கும். அடுத்து மண் தரம், தீர்வை, பரப்பு ஹெக்டேரில் கொடுத்துருப்பாங்க. 0 to 0.78 அப்படின்னா இன்ட்டு 2.47 நீங்கள் இன்ட்டு பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ இந்த வரக்கூடிய வேல்யூவை இன்ட்டு 2.47 இன்ட்டு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக உங்களோட பரப்பை பார்த்துக்கலாம், ஓகேங்களா? சென்டில் பார்த்துக்கலாம். அடுத்தது மொத்த தீர்வை அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பட்டா எண், நம்மளோட பட்டா எண் இந்த ஏ ரிஜிஸ்டர்லேயே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பெயர், இந்த பெயர் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நத்தம் நிலத்தோடைய A REGISTER ஆ பதிவேடில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி எப்படி இந்த நத்தம் நிலத்தோட ஏ ரிஜிஸ்டரை நம்ம பார்க்குறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸே பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.